அனைவருக்கும் வணக்கம். sani vakra peyarchi 2025. சனி பகவான் ஜூலை பன்னிரெண்டுல இருந்து நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் சுமார் ஒரு நூத்தி முப்பத்தி ஒன்பது நாள், ரவுண்டா நம்ம ஒரு நூத்தி நாற்பது நாள்னு வச்சுக்கலாம். நூத்தி நாற்பது நாட்கள் வக்ரத்துல டிராவல் பண்ண போறாரு. பொதுவா அந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு டிரான்சிட் ஆவாரு, பின்னோக்கி டிரான்சிட் ஆவாரு. ஆனா இந்த முறை பார்த்தோம்னா சனி பகவான் பின்னோக்கி டிரான்சிட் ஆகல, மீன ராசியிலேயே நட்சத்திரங்களுக்குள்ள மட்டும் வக்ரம் அடைகிறாரு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்போ இந்த sani vakra peyarchi நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, எதுல எல்லாம் நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்லே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது காலச்சக்கரத்துக்கு இரண்டாவது ராசியா வரக்கூடியது ரிஷபம். ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த sani vakra peyarchi எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். சனி பகவான் நம்மளுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல வக்ர நிலை அடைய போறாரு. பதினொன்னுல பொதுவா சனி பகவான் இருக்கிறது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு யோகமான அமைப்பு தான், ஒரு நல்ல அமைப்பு. இப்ப லாபஸ்தானத்துல எந்த பாவகிரகம் இருந்தாலும் சுப பலன்களையே தரும். ஆனா சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யோகமான ஒரு பிளானட், யோக காரகன். ஏன்னா வந்து ஒன்பது பத்துக்குரிய ஒரு கிரகம். அந்த கிரகம் வந்து லாபத்துல இருக்கிறது ஒரு மிகப்பெரிய வலிமை, ஒரு மிகப்பெரிய யோகம். இப்போ அந்த கிரகம் வக்ரம் ஆகும் போது அந்த யோகத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு சில பலன்களை அப்படியே மாடிஃபையா கொடுக்கும். இருப்பினும் ரிஷபத்துக்கு இந்த வக்ர சனி காலகட்டம் மேஜரா எந்த ட்ரபிளையும் கொடுக்காது. ரிஷபத்துக்கு இந்த வக்ர சனி காலகட்டம் நிச்சயமா நல்ல பலன்களை கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் எந்த இடத்துல அமர்றாரோ அந்த இடம் சார்ந்த வகையில தன்னுடைய ஆதிபத்திய ரீதியான சுப பலன்களை கொடுத்தாலும் தன்னுடைய பார்வையை பதிக்கக்கூடிய இடங்கள்ல நிச்சயமா கெடுபலன்களையே கொடுப்பாரு. அதன் வகையில கடந்த காலகட்டத்துல பார்த்தோம்னா ஜென்மஸ்தானத்துல சனியுடைய பார்வை இருந்துச்சு. அதனால நிறைய ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு மென்டல் பிரஷர் அதிகமா இருந்திருக்கும். மனசுல ஒரு நிம்மதி இருந்திருக்காது. சம்பாதிச்சிருப்போம், நிறைய சம்பாதிச்சிருப்போம், ஆனா ஒரு நிம்மதி, ஒரு மன நிறைவு எதிரையும் கிடைச்சிருக்காது. நிறைய சிந்தனை குழப்பம் டெஃபினட்டா நிறைய பேருக்கு இருந்திருக்கும். நம்ம போற பாதை கரெக்டு தானா, நமக்கான இடம் இதுதானா, நம்ம செய்யறதெல்லாம் சரியான ஒரு விஷயம் தானா அப்படிங்கிற மாதிரியான மனக்குழப்பம், புத்தி தெளிவில்லாத மனநிலை இதெல்லாம் நிறைய இருந்திருக்கும். ஏன்னா ஜென்மஸ்தானத்துல சனி பார்வை படும்போது நம்மள அறியாத ஒரு விதமான பய உணர்வுகளை கொடுத்துரும். ஒரு மாதிரி நெகட்டிவான தாட்ஸ் மைண்டுக்குள்ள நிறைய திணிச்சிரும். அதே மாதிரி சனியுடைய சப்தம பார்வை அப்படிங்கிறது நம்மளுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்துச்சு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பார்வை பதிகிறது அவ்வளவா சிறப்பு கிடையாது. அதுலயும் சப்தம பார்வை பதிகிறது டெஃபினட்டா நல்லது இல்லை. கடந்த காலகட்டம் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், குலதெய்வம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரியான கலக்கத்தை கொடுத்திருக்கும். இதுல எல்லாம் ஒரு மாதிரி தடை, தாமதம், தடுமாற்றம், மன வருத்தம் டெஃபினட்டா இது ஏதோ ஒரு விதத்துல இருந்திருக்கும். அதே மாதிரி சனியுடைய பத்தாவது பார்வை நம்மளுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல. நிறைய பேருக்கு ஹெல்த் ஒரு ஸ்டேபிளா இருந்திருக்காது. மருத்துவ செலவு மேலோட்டமா இருந்த மாதிரியே ஒரு ஃபீல்னஸை கொடுத்திருக்கும். நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் தள்ளி தள்ளி போற மாதிரி ஃபீலை கொடுத்திருக்கும். ஒரு லக்கு, ஒரு ஜாக்பெட் நமக்கு வர வேண்டியது இருக்குன்னா அது அது ஏதோ தள்ளி தள்ளி போற மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுத்திருக்கும். ஏதோ மைண்டு வந்து நம்ம நம்ம கொஞ்சம் அன்லக்கியான பர்சன் அப்படிங்கிற மாதிரியான யோசனையை நமக்குள்ளேயே தூண்டி விட்டுருக்கும். நமக்கு கிடைக்க வேண்டியது இன்னொருத்தவங்களுக்கு போய் கிடைச்சிருக்கும். ஸோ இது வந்து கடந்த காலகட்டங்கள்ல சனியுடைய பார்வையால ஏற்பட்டக்கூடிய அந்த பலன்கள். மற்றபடி பொருளாதாரம், தொழில், உத்தியோகம் இதுல ஒரு விதமான சுமைகள் இருந்தாலும் அது மேஜரா ட்ரபிளை கொடுத்துருக்காது. ஓரளவுக்கு ஜாலியா எடுத்துட்டு போயிருக்கும். உத்தியோக ரீதியாக ஒரு சில சுப மாற்றம், சுப வளர்ச்சி இதை டெஃபினட்டா கொடுத்துருக்கும். குறிப்பா பொருளாதார ரீதியா பெருசா தடுமாற்றம் இல்லாத சூழ்நிலையை நிறைய பேருக்கு கொடுத்துருக்கும். இப்போ சனி வக்ரம் ஆகுறது ஒரு சில விஷயங்கள நெகட்டிவா இருக்கு, ஆனா நிறைய விஷயங்கள பாசிட்டிவா இருக்கு. நான் அதை உங்களுக்கு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவா என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா சனியுடைய வக்ர பார்வை நம்முடைய ஜென்மஸ்தானத்துல இருக்கு. இந்த வக்ர பார்வை ஜென்மத்துல பதிகிறதுனால புத்தி தெளிவு கிடைக்கும். தெளிவா ஒரு விஷயத்தை பிளான் பண்ண முடியும். மைண்ட் இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இவ்வளவு நாள் இருந்த அந்த ப்ரெஷர், அந்த மன உளைச்சல் அதெல்லாம் டோட்டலா விலகும். இப்ப மைண்ட் நல்லா ஃப்ரீ ஆகும். இப்ப சார்ஜ் எடுக்கும். இந்த மைண்ட் வந்து இப்ப நல்லா சார்ஜ் எடுக்கும். நல்லா யோசிக்க முடியும். நல்லா நம்மளால எக்ஸ்பேண்டா நல்லா யோசிக்க முடியும். நல்லா எலாபரேட்டா யோசிச்சு ஒரு நல்ல ஒரு முடிவு, நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுப்போம். நம்முடைய கெரியர், நம்முடைய ஃபேமிலி, நம்முடைய ஃபியூச்சர், இப்படி ஏ டு இசட் எல்லாத்துக்கும் தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக மிக சாதகமா இருக்கும். அதே மாதிரி தலை, முகம் இதுல ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது சரியாகும். முடி கொட்டுற பிரச்சனை அதிகமா இருந்துச்சுன்னா அது சரியாகும். முகத்துல பருக்கள் அதிகமா இருந்துச்சுன்னா அது சரியாகும். அதுக்கெல்லாம் இது ஒரு பாசிட்டிவான சைனை காமிக்குது. அடுத்து சனியுடைய வக்ர பார்வை, அதுலயும் சப்தம பார்வை நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல டெஃபினட்டா குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி கிடைச்சிரும். அதை நான் ஒரு பாசிட்டிவ் சைனா பாக்குறேன். அடுத்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த வருத்தங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். பிள்ளைகளால ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். பிள்ளைகள் இப்போ உங்களுடைய சொல் பேச்சு கேட்பாங்க. பிள்ளைகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு பூர்ணமா கிடைக்கும். பிள்ளைகளால ஒரு விதத்துல ஆதாயம் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை இப்போ நீங்க தாராளமா செய்யலாம். அதுக்கு ஒரு பாசிட்டிவ் சைன் இருக்கு. மேலும் பூர்வீக சொத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது இப்ப நியூட்ரல் ஆகும். அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். அந்த குழப்பங்கள்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமா முடியும். ஸோ அதை நான் ஒரு பாசிட்டிவ் சைனா பாக்குறேன். அடுத்து காதல் உறவுல இருக்கக்கூடியவங்களுக்கு கடந்த காலகட்டம் டெஃபினட்டா ஏதோ ஒரு விதத்துல கசப்பான நினைவுகளோட டிராவல் ஆயிருக்கும். இப்போ காதல் உறவுல இருந்த பிரச்சனை குழப்பம்லாம் சரியாகும். காதல் உறவுல ஒரு ஒரு ரீஸ்டார்ட் ஆகும். காதல் உறவு ஓரளவுக்கு புத்துணர்ச்சி ஆகும். ஆல்ரெடி நீங்க ஒரு பிரேக்கப் ஃபீலிங்ல இருக்கீங்கன்னா இப்போ அந்த பழைய விஷயத்தெல்லாம் மறந்துட்டு புதுசா லைஃபை ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. அப்படி இல்லைன்னா பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேருவாங்க. ஸோ காதல் உறவு சார்ந்த வகையில இருந்த வருத்தம், கவலை, குழப்பம் அதெல்லாம் டோட்டலா சரியாகும். அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. ஐந்தாம் இடத்தையும் நம்ம புத்தி ஸ்தானம் சொல்றோம். கடந்த காலகட்டம் வந்து நிறைய பேருக்கு புத்தி தெளிவில்லாத மனநிலையை கொடுத்திருக்கும். ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி நம்ம டிராவல் பண்ணிருப்போம். என்னதான் பண்றோம் நமக்கே புரிஞ்சிருக்காது. அந்த புத்தி தெளிவு இப்ப நமக்கு கிடைக்கும். மைண்ட் வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகும். மைண்டை வந்து நம்ம இப்போ கரெக்டா யூஸ் பண்ணி சரியான பாதையில டிராவல் பண்ணுவோம். அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்.
அடுத்தது சனியுடைய பத்தாவது பார்வை நம்மளுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல. ஹெல்த்ல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது சரியாகும். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இப்ப தெளிவடைய ஆரம்பிக்கும். அதுல ஏதாச்சும் குழப்பம், வருத்தம் அதெல்லாம் இருந்துச்சுன்னா அது டோட்டலா இப்போ நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் தள்ளி தள்ளி போயிருக்கும். இப்போ அந்த விஷயம்லாம் நமக்கு கிடைக்கும். எதெல்லாம் தள்ளி தள்ளி போனுச்சோ அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும். இப்போ நீங்க ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அந்த முயற்சியில தடை இல்லாத ஒரு வெற்றியை நீங்க அடையலாம். புதிய முயற்சிகள் டெஃபினட்டா வெற்றியை கொடுத்துரும். தடை தாமதங்கள்லாம் மேக்சிமம் விலகும். இப்போ நீங்க ஒரு விஷயத்துல எஃபோர்ட் போடுறீங்கன்னா அது ஏதோ ஒரு விதத்துல இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஒரு சக்சஸ் ரேட்டை பெற்று கொடுத்துரும். அதே மாதிரி இந்த நேரத்துல திடீர்னு ஒரு ஜாக்பாட், திடீர்னு ஒரு ஒரு சுப மாற்றம், நீ எதிர்பாராத விஷயம் எதிர்பாராத டைமிங்ல உங்களுக்கு கிடைச்சு உங்களை மகிழ்விக்கும். அதுக்கு நான் ஒரு அளவுக்கு பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்து வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த ஸ்டார்ட் அப்பை நீங்க இப்ப ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. அந்த குழப்பங்கள்லாம் விலகி தெளிவா ஒரு பிளான் பண்ணி உங்களுடைய உங்களுடைய மேப்லாம் நீங்க ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆல்ரெடி வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க, வீடு கட்டின வீடு தடைப்பட்டு போயிருக்கு அப்படின்னா அதை இப்போ ரீஸ்டார்ட் பண்ணி அதை ஃபினிஷ் பண்ணி இப்போ கிரகப்பிரவேசம் பண்ணலாம். அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. குடும்பத்துல சுப மாற்றத்திற்கான அடித்தளம், சுப மாற்றத்திற்கான பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் அப்படியே மேலோட்டமா அப்படியே ஸ்லோவா நடக்க ஆரம்பிக்கும். ஜூலை பன்னிரெண்டுக்கு மேல இந்த சுப மாற்றத்திற்கான அடித்தளம்லாம் அப்படியே ஸ்லோவா நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் இருந்தா குழப்பம்லாம் இப்ப டோட்டலா சரியாகும். படிப்புல ஓரளவுக்கு தெளிவு கிடைச்சிரும். படிப்புல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு மாற்றத்தை இந்த நேரத்துல நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கலாம். படிப்பு சார்ந்த வகையில இருந்த மன உளைச்சல்லாம் டோட்டலா சரியாகும். ஏன்னா வந்து புத்திஸ்தானமும் தெளிவடையுது, நம்முடைய ஜென்மஸ்தானமும் தெளிவடையுது. அதனால இந்த காலகட்டத்துல தெளிவா டிராவல் பண்ணுவீங்க. படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல தெளிவா டிராவல் பண்றதுக்கு ஒரு ஏதுவான காலகட்டமா இருக்கும். சிந்தனை குழப்பம்லாம் இப்போ சரியாகும். இப்போ வந்து படிப்புல இருந்த அந்த ப்ரெஷரான தன்மையெல்லாம் குறையும். ஸோ அதெல்லாம் வந்து மாணவ மாணவிகளுக்கு ஒரு பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது எதெல்லாம் அந்த நேரத்தில் நெகட்டிவா இருக்கு, நெகட்டிவா ரியாக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். பதினோராம் இடத்துல சனி வக்ரம். அதனால இப்போ நிறைய ரிஸ்க் எடுக்க தோணும். மைண்ட் வந்து உங்களை ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணு பண்ணுன்னு சொல்லி உங்களை தூண்டி விட்டுட்டே இருக்கும். அதனால ஹை ரிஸ்க் எதுலையாச்சும் நீங்க இறங்கி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கேர்ஃபுல்லா இருக்கணும். பொருளாதாரத்தை வந்து ஏதாச்சும் பெருசா ஒரு விஷயத்துல போய் கொண்டு போய் முடக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்கு. அதனால பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். யாருக்கும் இந்த நேரத்துல கடன் உதவி பண்ணக்கூடாது. அதே மாதிரி நீங்க இப்ப கடன் வாங்கி ஏதாச்சும் சுப மாற்றம் பண்ணலாமாங்கிற யோசனையை இது கொடுக்கும். அப்படி கடன் வாங்கி மாற்றம் பண்றீங்கன்னா ஹை லெவல்ல கடன் வாங்கி இதுலயும் போய் லாக் ஆயிடாதீங்க. சோ அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அடுத்து மூத்த சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மூத்த சகோதரத்துவத்துடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலை இதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி மூத்த மகன், மூத்த மருமகன் இவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்து தொழில் உத்தியோகம், இதுல வந்து இப்போ கொஞ்சம் ப்ரெஷரான தன்மை வரும். நிறைய பேர் தொழில் உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனைக்கு மாற்றப்படுவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா பழைய விஷயத்தை விட்டுட்டு புதுசா ஒரு விஷயத்தை சேஞ்ச் ஆவாங்க தொழில் உத்தியோக நிமித்தமா. சேஞ்சிங் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். ஆனா ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி பழைய விஷயத்தை விட்டுற வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா பத்துல இருக்கிற ராகு ஒரு மாதிரி உங்களை புஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போ, ஏதாச்சும் ஒரு உத்தியோகத்தை பாரு, ஏதாச்சும் ஒரு பிசினஸை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். பத்தாம் அதிபதி லாபஸ்தானத்துல வக்ரமா இருக்கிறதுனால அதை வந்து உங்களை செயல்படுத்துறதுல ஒரு சில தடுமாற்றங்களை அதை கொடுக்கும். மைண்ட் ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களை ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனா அதை செயல்படுத்துறது, அதை செயலா மாத்துறதுல ஒரு சில நடைமுறை சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஆல்ரெடி நீங்க ஒரு ஜாப்ல இருக்கீங்க, ஆல்ரெடி ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை அப்படியே ஸ்மூத்தா நகர்த்துறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கும். புதுசா சேஞ்சஸ் பண்றீங்கன்னா புதிய விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி பழைய விஷயத்தை விட்டுற வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்த இந்த நேரத்துல நிறைய தான தர்மம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒன்பதாம் அதிபதி வக்ரத்துல இருக்காரு. அதனால தான தர்மம் அதிகமா செய்யறது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை மத்தவங்களுக்கு செய்யுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்து தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தந்தையாருடைய உறவு நிலையில கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாச்சும் ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணும்போது ஏழாம் இடம் சுத்தமா இருக்கு. ஏழாம் இடம் சார்ந்த விஷயங்கள எந்த ஒரு பாதிப்பும் இல்ல. எட்டாம் இடத்துல குரு பார்வை இருக்கு. குரு ரெண்டாம் இடத்துல குரு பலத்தோட தான் இருக்காரு. அது பெருசா நெகட்டிவா இல்ல. சனியும் இப்ப வக்ரம். சோ இந்த டைம் பீரியடை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிக்கு ஒரு சுபமான காலகட்டம் தான். இந்த நேரத்துல நீங்க திருமண முயற்சி பண்றீங்கன்னா நல்ல செய்தி தாராளமா கிடைக்கும். ஜூலை பனிரெண்டுக்கு மேல இந்த சுப செய்திகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. அதே மாதிரி திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த வருத்தங்கள்லாம் விலகும். வாழ்க்கை துணை விட்டு பிரிந்தவர்கள்லாம் இப்போ ஒண்ணு சேருவாங்க. வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு ஒரு மன நிறைவு, மன நிம்மதி, வாழ்க்கை துணையுடைய முழுமையான ஒத்துழைப்பு அதெல்லாம் அந்த நேரத்துல சிறப்பான முறையில கிடைக்கும். எனவே திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை மோர் தென் நல்லாவே இருக்கு. எதுவும் நெகட்டிவா இல்ல, எல்லாமே பாசிட்டிவா இருக்கு. இந்த சனி வக்ர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம், தொழில், உத்தியோகம், அடுத்து உங்களுடைய தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், மேலும் உங்களுடைய மூத்த சகோதரத்துவம், மூத்த மகன், மூத்த பிள்ளை, மூத்த மருமகன் இவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துட்டா போதும். மற்ற விஷயம்லாம் உங்களுக்கு சுபத்துவமா இருக்கு. நிறைய மாற்றத்திற்கான அறிகுறிகள்லாம் இப்ப தென்பட ஆரம்பிக்கும். லைஃபே ஏதோ ஒரு மாதிரி புதுசா ரீஸ்டார்ட் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுக்கும். ஏதோ புத்துயிர் பெறுற மாதிரியான ஒரு ஃபீல்னஸை கொடுக்கும். உங்களுக்கு இருந்த சுமைகள்லாம் ஆல்மோஸ்ட் குறையும். அதை நீங்க நல்லா ரியலைஸ் பண்ணலாம். மென்டல் பிரஷர் டோட்டலா விலகும். அதை நான் வந்து டெஃபினட்டா அடிச்சு சொல்ல முடியும். மற்றபடி தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், அந்த நான் சொல்லியிருக்க உறவுகள், இதுல மட்டும் கொஞ்சம் மாடரேட்டா கவனமா நீங்க டிராவல் பண்றது நல்லது. நிறைய பேர் வந்து தொழில் உத்தியோகத்தை விட்டுட்டு வேற ஏதாச்சும் சேஞ்சஸுக்கு எதிர்பார்க்கறதுக்கு முயற்சி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் பெட்டரா போலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வரலாம். அதுக்கான வாய்ப்பு அதிகபட்சம் இருக்கு. இருப்பினும் ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி பழைய விஷயத்தை விட்டுற வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எனவே இந்த சனி வக்ர பெயர்ச்சி நிறைய வகையில ரிஷபத்துக்கு சுபத்துவமா தான் இருக்கு. அதனால நிறைய முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய முயற்சிகள் டெஃபினட்டா வெற்றியை கொடுக்கும். இழந்த விஷயம் இப்ப திரும்ப உங்களுக்கு கிடைச்சிடும். அதனால தைரியமா உங்களுடைய பயணத்தை தொடருங்க. சுப மாற்றம் நிச்சயமாக உண்டு. வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது கோச்சார ரீதியாக சொல்லப்பட்டிருக்க ஒரு பொது பலன் தான். இந்த பொது பலன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, மேலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம், இதை பொறுத்து டெஃபினட்டா மாறுபடும். உங்களுக்கு ஒரு நல்ல யோக தசை நடக்குதுன்னா இந்த கோச்சார ரீதியா ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் உங்களுக்கு பெருசா தெரியாது, பாதிப்புகள் எதுவுமே உங்களை நெருங்காது. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா கோச்சார ரீதியா சொல்லக்கூடிய பாசிட்டிவான பலன்கள் எதுவுமே உங்களுக்கு பொருந்தாது. இங்க பூரா பாசிட்டிவா சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு நடக்கிறது பூரா நெகட்டிவா இருக்கும். எனவே சப்ஜெக்ட் டு உங்களுடைய இந்த தசா புக்திகளை நீங்க சரியா கால்குலேஷன் பண்ணி பார்த்துக்கணும். உங்களுக்கு நல்ல யோக தசை நடக்குதா இல்ல அவயோக தசை நடக்குதா, இந்த டைம்ல ரிஸ்க் எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா அப்படிங்கிறத உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வச்சு அந்த சப்ஜெக்ட்லாம் நீங்க பார்த்துக்கணும். ஸோ இது உங்களுடைய குடும்ப ஜோதிடரை நீங்க அணுகும் போது உங்களுக்கு இன்னும் ஒரு தெளிவான ஒரு மனநிலையை அவங்க கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய தற்போதைய மனநிலையை தான் குறிக்கும். உங்களுடைய மனசு தற்போதைக்கு எப்படி இருக்கு அதை வந்து கோச்சாரம் குறிக்கும். அது ஆக்ஷனா மாறுமா அப்படிங்கிறத வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் முடிவு பண்ணும், கொடுப்பினை தான் உங்களுக்கு முடிவு பண்ணும். அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தோட இந்த கோச்சாரத்தை கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் ஒரு கிளியரான அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஆகவே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் எடுக்காதீங்க. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப டீடெயிலா ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் டீடெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அப்படிலாம் நம்மளுடைய சேனல் அவைலபிளா இருக்கும். டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி குரு பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள் இதெல்லாம் டீடெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது உங்களுக்கு டைம் இருக்கும்போது நம்மளுடைய சேனல் அவைலபிளா இருக்கும், நீங்க செக் பண்ணி பாருங்க. அது உங்களுக்கு ஒரு வகையில சின்னதா ஏதாச்சும் ஒரு புரிதலை கொடுக்கும். அதே போல ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், ஒரு ஒரு லக்னம், இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோம்னா பொது வாழ்க்கை பலன்கள் அப்படிங்கிறது நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஜென்ரல் லைஃப் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுகளை நீங்க என்ன பார்க்கலைன்னா அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுகளை பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவான கண்ணோட்டம், ஒரு தெளிவான புரிதல் அப்படிங்கிறது டெஃபினட்டா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அந்த பதிவுகளை மறக்காம செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க, ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. மேலும் நம்முடைய சேனல்ல பதிவிடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.